ஸோ எனக்கு என்னன்னா ஒரு சேஞ்ச் வேணும். நம்ம ஊர்ல எப்பயுமே லெஃப்ட் ரைட் இருக்கும். ஆனா சென்ட்ரிசம்ங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இன் ஏஷியா வந்து Kamal சார் வந்து கொண்டு வந்திருந்தார்.
இன்னைக்கு மையம் வந்து ஒரு பெரிய அளவில் ஆரம்பிக்கப்பட்டது. திமுகவோடு போய் சேர்ந்ததும் போய் சேர்ந்தாச்சு, ஒரு எம்பி சீட் வாங்கியாச்சு.
நீங்க இன்னைக்கு சொல்லுங்க Dmk பையனுங்க இதெல்லாம் இதெல்லாம் தாங்க அரசியல். ஒரு அலையன்ஸ் பண்ணாதான் கரையிலன்னு சொல்ல முடியாது, வலுவேத்திருக்கு.
மையம் கரையலைங்கிறீங்களா?
கண்டிப்பா Kamal சாரோட voice இப்போ பாராளுமன்றத்துல அதிகபட்சமா ஒழிச்சிட்டு இருக்கு.
ஒரு நடிகரா பார்த்த Vijay ஒரு அரசியல்வாதியை இன்னைக்கு தமிழ்நாட்டில் Vijay உடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே இப்ப வந்து அந்த பேப்பர்ல வர ஒரு கடிதங்களோட முடிச்சிடுறாரு.
அவருடைய கட்சியினர் வந்துட்டு அந்த வேலையை பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
எது ஆன்லைன்ல உட்காந்து எல்லாரையும் அசிங்க அசிங்கமா திட்டுறதா?
கட்சியினர் வந்து ஆன்லைன்ல எங்க பார்த்தாங்க? கட்சியினர் எங்கேயுமே ஆன்லைன்ல பார்க்கல, எல்லாருமே வந்து ஸ்பாட்டுக்கு வராங்களே.
என்ன வாரியர்ஸ் என்ன வாரியர்ஸ் இப்பயும் எதுக்கும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். எங்க தலைவரோட படம் பார்த்தா ஒரு நூறு புத்தகங்கள் படிக்கிறதுக்கு சமம்ன்றாரு. என்ன மாதிரி ஆட்கள் உள்ள இருக்காங்க? அவரோட ஒரு படம் வந்து நூறு புத்தகத்துக்கு சமமா? அப்போ நீங்க ஒரு யங்ஸ்டரை என்னவா வழி நடத்துறீங்க? லெட்டர் பேட் அரசியலா மட்டுமே கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றீங்க கிரௌட் வருதுன்னு.
Vijay அறிக்கையில் வெளியிட்டு தானே இருக்காரு.
அறிக்கையில அறிக்கையில அறிக்கையிலே எல்லாருமே எல்லாம் பண்ணி முடிச்சிடலாங்களா? ஓட்டும் அப்படியும் போட்டு சரி நான் அறிக்கையில Facebookல மட்டும் என்னோட ஓட்டு Vijay சாருக்குன்னு போட்டுடலாமா?
சரி, தமிழ்நாட்டுல வாக்கு திருட்டுக்கு, சரி தமிழ்நாட்டில் வாக்கு திருட்டுக்கு வாக்கு திருட்டுக்கு எதிரான எத்தனை போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க நீங்க?
நீங்க கேட்ட கேள்விக்கு என்னோட பதில் வந்து Vijay சாரோட அரசியல் வந்து எனக்கு ஏமாற்றம் கொடுத்தது, கொடுத்திருக்கு.
சரி, உங்களுடைய கருத்து கண்டிப்பா கொடுத்துருக்குங்கிறீங்க. கண்டிப்பா
ஒரு பெண் அரசியலுக்கு போறான்னா அவ வந்து இப்படியெல்லாம் இருந்தாதான் அவ அரசியலுக்குள்ள இருப்பா.
இருக்கும். ம்.
அவ எல்லாத்துக்கும் ரெடியா இருந்தா அவ அரசியல்ல இருப்பா. அவ பெரிய வாயாடியா இருந்தா அரசியல்ல இருப்பா.
நாம் தமிழர் கட்சி அதிகமாக பெண்களை வந்துட்டு தமிழ்நாட்டில் அரசியலை வந்து நிறுத்தியிருக்காங்க, வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க.
அதே நாம் தமிழர் கட்சி தான் அதே இன்டர்வியூல ஒரு பெண் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இன்டர்வியூ பார்த்தேன், என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணி நிக்க வச்சாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கிட்ட திணிக்கவும் கூடாது, அதே சமயத்துல அவங்கள வந்து தடுக்கவும் கூடாது.
Cloud seven வாய்ஸோட ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூல ஒரு சிறப்பு அழைப்பாளராக இன்று நம்மிடையே இணைந்துள்ளார் மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய மகளிர் அணி மாநில செயலாளர் Sneha mohandoss. சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்த பல்வேறு கேள்விகளை அவருடைய முன்வைக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிகள் சொல்லலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மக்கள் நீதி மய்யத்தை தேர்ந்தெடுத்து ஸ்னேகா போனதுக்கான காரணம் என்ன?
மக்கள் நீதி மய்யத்தை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, ஃபர்ஸ்ட் நான் அஞ்சு ஜென்ரேஷனா பாலிடிக்ஸ்ல இருக்கோம்.
ம் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க.
அஞ்சு ஜென்ரேஷனா சென்னை, எங்க தாத்தா காலத்துல இருந்து பாலிடிக்ஸ்ல இருக்கேன்.
ம்
நான் ஒரு யங்ஸ்டரா பார்க்கும்போது நான் சின்ன வயசுல இருந்து நான் அரசியல் பார்த்துட்டு வரேன்.
ம் ம்
எங்க தாத்தா, எங்க அம்மா, எங்க அண்ணா எல்லாரும் அரசியல் பார்த்து பார்த்து எனக்கு உண்டான ஐடியாலஜி என்னன்னு நான் தேர்ந்தெடுக்கிறேன்.
ஃபேமிலியே அரசியல் இருக்கிறதுனால. ம்
எனக்கு உண்டான ஒரு அவேர்னஸ், பொலிட்டிக்கல் அவேர்னஸ் எனக்கு வந்து கிடைக்குது.
ம்
ஸோ எனக்கு என்னன்னா ஒரு சேஞ்ச் வேணும்.
சேஞ்ச் வேணுங்கிறத நோக்கி நான் Kamal சாரை வந்து பார்த்தேன். ஸோ சென்ட்ரிசம்ங்கிறது ஒரு புது விதமான ஒரு ஐடியாலஜி. நம்ம ஊர்ல எப்பயுமே லெஃப்ட் ரைட் இருப்போம். ஆனால் சென்ட்ரிசம்ங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இன் ஏஷியா வந்து Kamal சார் வந்து கொண்டு வந்திருந்தார். ஸோ அந்த ஐடியாலஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா என்ன கேட்டிங்கன்னா நான் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ரீம் ரைட்டும் கிடையாது.
ரைட்டும் கிடையாது. ம்
நான் எல்லா விஷயத்துமே சென்டராக தான் பார்ப்பேன். நான் எனக்குன்னு இல்லாமல் மற்ற ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் அது நான் சென்டராக தான் யோசிச்சு முடிவு எடுப்பேன். அப்படி இருக்கும்போது இந்த ஐடியாலஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் பேசின விஷயங்கள், to be very frank, I am not Kamal sir fan. நான் வந்து அவர் ஃபேன்லாம் கிடையாது.
கமலுடைய ரசிகை கிடையாது.
அவரோட பேச்சுக்கள், அவரோட ஐடியாலஜி, அவரோட பொலிட்டிக்கல் நாலேஜ், அவரோட இன்டலெக்சுவல் பார்த்து நான் இந்த கட்சிக்கு வந்து சேர்ந்தேன். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட் டைம் என்ன சொல்றது, ஒரு புது யங்ஸ்டராக வந்து என்னை நம்பி ஒரு கான்ஸ்டுவன்சியில் நிற்க வச்சார்.
நிற்க வச்சாங்க.
அது என்ன கான்ஸ்டுவன்சினா, நான் இருந்த சைதாப்பேட்.
சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டுக்கு அவ்வளோ பெரிய வரலாறு இருக்கு.
ம்
கலைஞர் அவரை தொடங்கி, அவர் சிஎம் ஆனதை தொடங்கி, ரெண்டு ஜாம்பவான்களை எதிர்த்து என் மேல நம்பிக்கை வச்சு ஒரு யங்ஸ்டரா ஒரு பெண்ணை வந்து முன்னிறுத்தணும்னு நிறுத்தினாரு.
ஜாம்பவான்கள் இருந்தாங்க.
ஸோ அதோட பற்றும் அதோட நன்றி கடனும் மோர் ஓவர் நான் அதுக்கு நிறைய செய்யணுங்கிற ஒரு விருப்பத்துக்காக நான் மையமை சூஸ் பண்ணி இருக்கேன்.
செய்யணுங்கிறது. இன்னைக்கு மையம் வந்து ஒரு பெரிய அளவில் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு கட்சி வந்து அடுத்த கட்டத்திற்கு வந்துட்டு Kamal எடுத்துகிட்டு போவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையுமே இருந்துச்சு. ஆனால் திமுகவோடு போய் சேர்ந்ததும் எதிர்த்தது ஒரு அரசியல் இருந்தாலும் போய் சேர்ந்தாச்சு, ஒரு எம்பி சீட் வாங்கியாச்சு. இப்போ முழுக்க முழுக்க வந்துட்டு மையத்தினுடைய அரசியல் வந்து ஓன் சைடாக போய் நிற்கிதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி கிடையாது. சி நீங்க Dmk வா எடுத்துக்கங்க, Admk வா எடுத்துங்க, எடுத்தோடனே எல்லாருமே சிஎம் ஆயிடல, எல்லாரும் மினிஸ்டர் ஆயிடல, எல்லாரும் உழைச்சிருப்பாங்க. அண்ணால இருந்து, கலைஞர்ல இருந்து, எம்ஜிஆர்ல இருந்து எல்லாருமே படிப்படியா தான்.
இல்லை, எல்லாருமே உழைச்சி வந்த அரசியல் கட்சிகள் தான், ஏதாவது கட்சிகள் தான்.
சி அதே போல அவங்க எத்தனை கூட்டணி போயிருப்பாங்க, எத்தனை வாட்டி யாரை எதிர்த்திருப்பாங்க, இதெல்லாம் தான் அரசியல்.
ம்
நீங்க இன்னைக்கு சொல்லுங்க Dmk வோட போயிட்டுங்க, இதெல்லாம் இதெல்லாம் தாங்க அரசியல். ஒரு அலைன்ஸ் பண்ணாதான் இல்ல, புரியல, கரையிலன்னு சொல்ல முடியாது, வலுவேத்திருக்கு.
மையம் கரையலைங்கிறீங்களா? மையம் கரையலைங்கிறீங்களா?
இப்போ இருக்கிற ஆளும் கட்சிக்கு வலுவேத்திருக்கு.
வலுவேற்றிட்டு
கண்டிப்பா Kamal சாரோட voice இப்போ பாராளுமன்றத்துல அதிகபட்சமா ஒலிச்சிட்டு இருக்கு. இந்த பெண்களுக்கான உரிமை தொகை யார் கொண்டு வந்தது? யார் கொண்டு வந்தது வந்து Dmk கண்டிப்பா, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
Dmk தான். அது Admk அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆனா இந்த மேனிஃபெஸ்டோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது எங்க தலைவர் டாக்டர் Kamal சார் அவர்கள். அவர் இதை சொல்லும் போது அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ட்ரவர்சியா போச்சு. நீங்க வந்து எப்படி வந்து வேலை செய்யறவங்களுக்கு, அதாவது வீட்டுல வந்து ஒரு பொறுப்புல வேலை செய்யறவங்களுக்கு எதுக்கு நீங்க இந்த ஆயிரம் ரூபாய்லாம் கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து ஒரு கான்ட்ரவர்சியா போச்சு. ஆனா இப்ப பிற மாநிலங்கள் வந்து இதை வந்து அடாப்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த உரிமை தொகைங்கிறது அந்த அது மூலியமா எவ்வளோ பெண்கள் வந்து அது மூலியமா அவங்க வந்து டெவலப், அவங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அவங்க எங்கேயாவது பயணம் போறதா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வாங்குறதா இருக்கட்டும், இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்தது Kamal சார்.
ஆமாம், நிறைய மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக
அதாவது இதை வந்து சொன்னது எங்களோட மேனிஃபெஸ்டோல எங்களது தான் ஃபர்ஸ்ட் வந்தது.
சொன்னது
ஸோ அதை வந்து இப்போ வந்து ஆளும் கட்சி சிஎம் மதிப்புக்குரிய சிஎம் வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் போது இது வந்து வலுவை தான் சேர்த்துட்டு இருக்கே தவிர கரையில எந்த இடத்துலயுமே வந்து கரையில
எந்த இடத்துலையும் கரையிலைங்கிற. ஆனா ஏன் போராட்டங்கள் எதுவுமே இப்போ துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை இருக்கு, நிறைய பிரச்சனைகள் மாநிலத்தில் நடந்துட்டு இருந்தாலும் Kamal வந்து எப்பயுமே வந்துட்டு யாரா இருந்தாலும் எதிர்த்து பேசிடுவாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிற ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்ப ஏன் வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல மௌனம் சாதிச்சுட்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு ஏன் போனோம் நம்ம?
இல்ல. இது எதிர்த்து பேசுறதுக்கு இங்க எதிர்த்து பேசுறதுக்கு எதுவும் கிடையாது. இல்ல இல்ல மௌனம் சாதிக்கிறதுன்னு கிடையாது. இது வந்து எதிர்த்து பேசுறதும் தாண்டி இங்க அங்க என்ன போயிட்டு இருக்கு சொல்யூஷன் கிவரா தான் நம்ம இங்க வந்து பாத்துட்டு இருக்கணும்.
ம்
ஓகேங்களா? அதே போல வந்து இங்க வந்து எதிர்க்கிறதுக்கு என்ன இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க என்ன பேசுறாங்கன்னே நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. இவங்க கவர்மெண்டா இருக்கட்டும் இல்ல அவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது நம்மளுக்கு எதுவும் தெரியாது.
அவங்களுக்குள்ள
அப்படி இருக்கும் போது மௌனம் சாதிக்கிறதுலாம் கிடையாது. அந்தந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே அவர் Voice அவுட் பண்ணிட்டு தான் இருக்காரு. ரைட் ஃப்ரம் அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்துல இருந்து எவ்வளோ விஷயங்கள் இப்போ இங்க நடந்த அதுதான் சொல்றேன்.
இல்ல அந்த போராட்டங்கள் காலகட்டங்கள்ல வந்துட்டு Kamal கூட்டணியில கிடையாது, ஒரு தனி அரசியல் இயக்கமா இருந்தப்ப நிறைய விஷயங்களை எதிர்த்தாரு.
கூட்டணி அப்படி கிடையாது,
கூட்டணிக்கு வந்ததுக்கு அப்புறம் Kamal வந்துட்டு சைலண்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிறத எப்படி பாக்குறேன்?
சைலண்ட் ஆகல. அவரோட குரல் இன்னமும் பாராளுமன்றத்துல இப்போ ரீசெண்டா இவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்ட ஒரு ஓட்டுற திருட்டை பத்தி அவ்வளவு பேசிட்டு இருக்காங்க.
ஓட் ஓட் ஓட்
ஏன் அதை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்க? சோ இப்போ அவரு விஜய் அவர் அதை பத்தி பேசுறாரா?
தேசிய அரசியல்ல பேசுறத வந்து தமிழகத்தில் இல்ல விஜய் பேசுறாரு, விஜய் எல்லா இடங்களையும் சொல்லதான் செய்யறாரு.
அதுதான் சொல்ல வரேன். எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான விஷயங்கள் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்கு. எந்தெந்த எந்தெந்த Voice அவுட் பண்றாங்களோ அதுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஏன்னா இதே போன்றுதான் வந்துட்டு விஜய் மறைந்த தேமுதிகனுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களும் கூட்டணியில இருந்தார். ஒரு தனி கட்சியா ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியா மாறின காலம் உண்டு.
உம்
எதிர்கட்சி தலைவராக வந்ததுக்கு அப்புறமும் ஆளுங்கட்சிக்கு எதிராக பரவாயில்ல, தன்னுடைய கட்சியில என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட பதவிகள் போனாலும் பரவாயில்லன்னு விஜயகாந்த் எதிர்த்து பேச முடிஞ்ச ஒரு விஷயம் ஏன் நிறைய Kamal போன்றவர்களுக்கு ஏன் அது இல்லை?
இதுக்கு இன்னும் நம்மளுக்கு இல்ல, இதுக்கு இன்னும் கன்க்ளூஷன் வரலையே. இந்த போராட்டம் இன்னும் நடந்துட்டு இருக்கு, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு.
இல்லை இந்த போராட்டம் இல்லை, பொதுவான ஒரு பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பொதுவான பிரச்சனைகள் இல்லாம.
நீங்க இப்ப இந்த போராட்டத்தை பத்தி தானே கேட்டீங்க, இந்த போராட்டத்தை பத்தி தானே கேட்டீங்க.
ம்
இது இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, இன்னும் என்ன கன்க்ளூஷனே தெரியல. அப்படி இருக்கும் போது என்ன வந்து நீங்க சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்ல நான் சொல்றதுக்கு இதுல ஒண்ணும் கிடையாது.
உம்
அவர் Kamal அவர்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்குது, பேசலாம், Kamal பேசலாம்.
எந்தெந்த விஷயம் எந்தெந்த விஷயத்துக்கு பேசுறாரோ பேசிட்டு தான் இருக்கும். எந்தெந்த விஷயத்த போராடுறமோ போராடிட்டு தான் இருக்காங்க. எதை எதெல்லாம் எடுத்து அவ நியாயத்தை வந்து பேசணுங்கிறதுக்காக தான் நம்ம சென்ட்ரிசம் ஐடியாலஜியே வச்சுட்டு இருக்கோம்.
நியாயத்தம்
அப்படி இருக்கும் போது எல்லா விஷயத்துலயுமே அவங்க வந்து Voice அவுட் பண்ணியிருக்காங்க. மோர் ஓவர் அவர் தனிப்பட்ட முறையில கூட ஆஹ் துணை முதல்வர்கிட்டயோ இல்லை முதல்வர்கிட்டயோ பேசிட்டு தான் இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நீங்க வந்து Kamal சார் ஃபேன் இல்லைன்ட்டீங்க. சூப்பர் ஸ்டாருடைய ஐம்பதாவது ஆண்டு சினிமா திரையுலகில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து தன்னுடைய பயணம் ஆ சரி,
ஃபேன் இல்லைன்னு இல்லை, ரசிப்பேன். நான் சொல்ற ஃபேன் வந்து அவங்கெல்லாம் உச்சபட்சம். Kamal சார், நான் அந்த ஈக்குவலுக்குலாம் நான் வரவே முடியாது.
உச்சபட்சம் ரைட்டு வரல, சரி
நீங்க நைஸா வந்து எனக்கும் அவங்களுக்கும் மூட்டி விடாதீங்க. சோ அவரோட படங்கள் ரசிப்பேன்.
ரஜினி கண்டிப்பா. ம்
இன்னும் இல்ல எல்லாரும் கமெண்ட் கிண்டல் பண்ணாலும் பண்ணுவீங்க. சின்ன வயசுல நான் வந்து குட்டி Kamal சொல்லுவாங்க. ஏன்னா நான் அந்த ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு ஒரு மாதிரி இருப்பேன், கொஞ்சம் வெள்ளையா அவரை மாதிரி இருக்கிறதுனால எனக்கு சின்ன வயசுல எல்லாருமே அதை சொல்லி எனக்கு கிண்டல் பண்ணுவாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே
ஆனாலும் அப்படிலாம் சொல்லாதீங்க. அவர் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரசிப்பேன்.
பிடிக்கும்.
அவங்கள போல வெறித்தனமான ஃபேன்ஸ் இல்ல.
ஏன்னா அவங்களாலதான் இப்போ இந்த கட்சி இந்த இயக்கம் நடக்கிறதா இருக்கட்டும்.
ஒரு நடிகரா ரசிக்கிறேன், அரசியல்வாதியா வந்துட்டு ஒரு வேகமா வந்துட்டு நான் செயல்படுறேன்னு பாக்குறீங்க.
ஆமா, சோ இந்த கட்சி செயல்படுத்துறதா இருக்கட்டும், அவங்க ஏக்கமா இருக்கட்டும், அவங்க ஃபேன்ஸாலதான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
நிச்சயமா. ம் இவ்வளவு தூரம் கண்டிப்பா.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சோ நீங்க கேட்ட கேள்விக்கு ரஜினி சாரோட
நிச்சயமா. ரஜினி சாருடைய ஐம்பதாவது ஆண்டு திரையுலகத்துல சூப்பர் ஸ்டாருடைய இப்போ கூலியோட ரிலீஸ் ஆகி படம் வந்து ஓடிட்டு இருக்குது. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உம் பார்த்தேன்.
ஐம்பது வருடம் கமலனுடைய நெருங்கிய நண்பர், தமிழ் சினிமாவில வந்து இவர்கள் இருவரையும் பிரிக்க முடியாத ஒரு நட்பை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். சூப்பர் ஸ்டார் பத்தி உங்களுடைய அந்த ஐம்பதாவது சினிமா பயணத்திற்கு.
எனக்கு சூப்பர் ஸ்டார்னா நானும் ஒரு நைன்டிஸ் கிட்டு, அந்த ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு பேர் வந்த போதெல்லாம் கத்தி செதற விட்டுருக்கேன்.
ம் சார்,
ஸோ சின்ன வயசுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அப்படி இருக்கும்போது அவரோட படங்கள் வந்து கண்டிப்பா எல்லாருமே அதை வந்து நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருப்பாங்க. குறிப்பா நைன்டிஸ் கிட்ஸ் வந்து நிறையவே இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருப்பாங்க.
நானும் நைன்டிஸ் கிட் தான்
ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல நல்ல படங்கள் நிறைய அவர் வந்து அந்த கருத்தியல் ரீதியாகவும் இருக்கட்டும், ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் அந்த பாபா மூவியா இருக்கட்டும், ராகவேந்திராவா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவலை ஃபாலோ பண்றவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷுவல் ட்ரீட்டா, அது வந்து ஒரு ஆழ்நோக்கு சிந்தனையோட நம்ம பயணிக்க முடிஞ்சது சில விஷயங்கள்னால.
இருக்குது. பார்க்கணும்.
அப்படி இருக்கும்போது இந்த இப்போ நடந்த இந்த ரிலீஸ் ஆன கூலி அந்த மூவிலையும் வந்து அந்த ட்ரிங்க்ஸை பத்தியான விழிப்புணர்வு எல்லாம் அடிக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ரிலீஸ் ஆன விழிப்புணர்வு
அதுக்கப்புறம் இப்போ அவரோட ரீசெண்ட் வீடியோஸ்ல கூட உடல் பயிற்சி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல விஷயங்கள் பார்க்கப்படுது. சினிமா ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
சொல்லப்படுறது
எனக்கு வந்து ரஜினி சார், Kamal சார் அப்படின்னு இல்லாம ஆஸ் அ ஹீரோவா நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்ம என்ன மெசேஜை கொண்டு போறோங்கிறது நான் ரொம்ப வந்து அதை பார்க்குறேன்.
இருக்குது. கண்டிப்பா. ம்
ஸோ இதை யாரையும் தனிப்பட்ட முறையில தாக்குறதுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளோ ஆடியன்ஸ், அவ்வளோ குழந்தைங்களா இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், ஒரு ஹீரோவை அவ்வளோ ஸ்க்ரீன்ல பாக்குறாங்கன்னா அவங்க அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க.
அப்படி அந்த டைம்ல நீங்க வந்து ஒரு சிகரெட் பிடிச்சிட்டோ இல்லை வந்து ஒரு தண்ணி அடிக்கிற மாதிரியோ, நீ வந்து ரவுடியா இருந்தாதான் நீ வந்து மாசு கெத்து, நீ ஒருத்தனை போட்டு அடிச்சாதான் நீ வந்து தலை அப்படிங்கிற சொல்றதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது.
காட்சியெல்லாம் தலை
நான் யார் ஃபேனா இருந்தாலும் சரி, அது வந்து ஏத்துக்கக்கூடிய விஷயமே கிடையாது.
கண்டிப்பாக
இப்போ இருக்கிற காலகட்டத்துல பாக்ஸ் ஆஃபீஸுங்கிற பேர்ல, சம்பாதிக்கணுங்கிற பேர்ல நிறைய விஷயத்த வந்து நம்ம யங்கர் ஜென்ரேஷனுக்கு வந்து திணிக்கிறோம்.
நிறைய வயலன்ஸையும் கொண்டு வந்து சேர்க்குறோம்.
வைலன்ஸா இருக்கட்டும், நிறைய வந்து ஒரு இப்ப சொன்ன இல்லையா பெண்களை சார்ந்தா இருக்கட்டும், அது எல்லாமே ஆஸ் அ ஒரு சொசைட்டியா அவங்களுக்கு அதிகபட்சமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
பெண்கள் சார்ந்தவங்க. கண்டிப்பாக
நீங்க வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிறத தாண்டி ஒரு சமூகமா ஒரு லீடரா விஜய் சார்லாம் வந்து இப்போ எவ்வளோ ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக
இதுக்கப்புறம் வரக்கூடிய படங்கள் மேபி இப்போ அவர் வந்து அரசியல்ல வேற வந்துட்டாரு, இதுக்கப்புறம் வரப்போற படங்கள்லயாவது அவர் வந்து ஒரு நல்ல விதமா என்ன சொல்றது,
இறுதி படமாக ஜனநாயகன் அறிவிச்சிருக்காரு. ஷூட்டிங் போயிட்டு இருக்குது, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு.
அது மேபி இன் ஃபியூச்சர்ல அவர் இறுதி படம்னு சொல்லிட்டு வேற ஏதாவது படம் நடிச்சிருந்தா என்னோட சின்ன வேண்டுகோள், கொஞ்சம் நல்ல கேரக்டர்ஸா பண்ணி மற்றவங்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதுவும் ம் நீங்கள் விஜய் அவர்களை பற்றி பேசுனதுனால தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்தி விஜய் தமிழ்நாட்டினுடைய அரசியலில் வந்து ரொம்ப வேகமாக வந்து விஜய் வந்து எடுத்துட்டு முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இரண்டாவது மாநாடு மதுரையில் வேற அறிவிச்சிருக்காரு. ஒரு நடிகராக பார்த்த விஜய் ஒரு அரசியல்வாதியை இன்னைக்கு தமிழ்நாட்டில் விஜய் உடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓகே, ரஜினி சாரோட ஃபேன் தாண்டி அந்த ஜென்ர அந்த ஏஜ்ல மாறும் தெரியுமா, அந்த மாதிரி மாறினது விஜய் சாரையும் நான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஜெண்டர் மாறும் கண்டிப்பா. ம்
ஓகேவா? ஸோ நான் விஜய் சாரோட ஃபேனும் கூட.
ஃபேன்
நிறைய படங்கள் அவர் வந்து ரொம்ப நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்த்துருக்கேன். ஆஸ் ஆக்டரா அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் அரசியலுக்கு வரும்போதும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஓகே, அவர் வந்து ஏதோ ட்ரை பண்றாரு, ஓகே பார்ப்போம் என்ன பண்றாருன்னு பார்ப்போம்னு.
இந்த மக்களையும் விட்டு மையம் விட்டு போலான் இருந்தீங்க அப்படிலாம் இல்லை, அந்த அளவுக்குலாம் போல விஜய் சார் செயல்பாடு இருக்கிறாங்க.
ரொம்ப அப்படிலாம் கிடையாது. அவர் என்ன மாதிரியான செயல்பாட்டுல வர போறாருங்கிறத எதிர்நோக்கி பார்த்துட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
ஓகேவா? சோ அவர் பேசின விதமா இருக்கட்டும், இல்ல அவர் வந்து இப்போ நடைமுறையில கொண்டு வர விதமா இருக்கட்டும், எனக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தது.
இருக்கக்கூடிய விஷயம். ஏமாற்றம் கொடுத்துருக்கீங்கிறீங்க.
ஆமா, ஏமாற்றம் கொடுத்துருச்சு.
எந்த வகையில ஏமாற்றம் எந்த வகையில ஏமாற்றம் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன்?
ஏன்னா எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ இருக்கு. சோ இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர், ஒரு நிமிஷம் நான் பாசிட்டிவ் எல்லாமே சொல்லிடுறேன்.
என்ன எல்லா போராட்டங்களையும் எல்லா போராட்டங்களையும் இருக்கிறாரு, எல்லா போராட்டங்களையும் முன்னெடுக்கிறாரு. ம்
பாசிட்டிவ் என்னன்னா, நிறைய யங்ஸ்டர்ஸை வந்து அரசியல் மயமாக்கி இருக்காரு, பெண்களை அரசியல் பேச வைக்கிறாரு. ஓகே, நல்ல விஷயம், சூப்பரான விஷயம்.
ம்
இப்ப ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட வந்து நான் வந்து ஓட்டு வந்து விஜய் சாருக்கு தான் போடுவேன், அவங்களுக்கு ஓட்டே கிடையாது, அது வேற விஷயம்.
எல்லாமே வந்துட்டு ஆப்ல போய் வந்துட்டு இது பண்றாங்க காலேஜ் பசங்க எல்லாருமே.
அதான் சொல்றேன், ஓட்டே இல்ல, ஸ்கூல் பசங்களுக்கே ஓட்டு இல்ல.
ஓட்டம்
ஆனா ஸ்கூல் பசங்களே சொல்ற அளவுக்கு வருதுன்னா அதை வந்து அது கரெக்டா வந்து ஒரு சேனலைஸ் பண்றாரானா இல்ல.
எந்த இடத்துல மிஸ் பண்றாருன்னு சொல்றீங்க?
எல்லா நான் சொல்ல வரேன் என்ன இடத்துல மிஸ் பண்றாருன்னா, நீங்க எல்லாமே இப்ப வந்து அந்த பேப்பர்ல வர ஒரு கடிதங்களோட முடிச்சிடுறாரு.
ம்
அவர் வந்தா கூட்டமாகுது, நெரிசல் ஆகுதுன்னா அது அது வேற என்ன சொல்யூஷன்? அதுக்கு அடுத்து வேற என்ன? இப்போ இப்போ நடந்த இப்போ கேட்டீங்க Kamal சார் வந்து voice அவுட் பண்ணல, நீங்க ஏன் இதுக்கு விஜய் சார் வரல?
கேட்டோம்.
அட்லீஸ்ட் நைட் நைட் டைம்லயாவது வந்துட்டு போலாமே. ஜல்லிக்கட்டப்போ மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு வந்து போயிட்டு வந்தாரு.
விஜய் விஜய் அவர்கள் வரும் இடங்கள் ஃபுல்லா வரக்கூடிய கூட்டங்களும் இது ஒரு சினிமாத்தனமாக மாறிடக்கூடாது, அரசியலாக்கப்படுது அப்படிங்கிறதுனாலதான் விஜய் வந்து வரவழைச்சாரு.
அததான் சார் சொல்றேன், அததான் சொல்றேன், அததான் சார் சொல்றேன். அப்ப ஜல்லிக்கட்டுல எவ்வளவு கிரௌட் இருந்தது?
விஜய் வரவழைச்சாரு விஜய் வரவழைச்சாரு.
ஜல்லிக்கட்டப்போ எவ்வளவு கிரௌட் இருந்தது?
இன்னைக்கு அரசியல்வாதி ஆனதற்கு அப்புறம் விஜய் வந்து தன்னோட வீட்டுல அழைச்சு அவங்கள பேசுறாருல.
ஜல்லிக்கட்டப்போ எவ்வளவு கிரௌட் இருந்தது? மாஸ்க் போட்டுட்டு வந்துட்டு போனார் இல்லையா?
விஜய் தன்னோட அறிக்கையில் மூலியமா சொல்றாரு, கட்சி நிர்வாகிகள் உணவுலாம் உணவிச்சாங்க, தாவாக்காரங்க உணவெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்க, வீட்டுக்கெல்லாம் வர சொன்னார், வீட்டுக்கெல்லாம் வர சொன்னார் விஜய்.
நான் என்ன கேக்குறேன்னா, மாஸ்க் போட்டு வந்துட்டு போனார்ல, ஏன் இப்ப இந்த டைம்ல வரல? ஏன் எல்லாமே பேப்பர் லெட்டர் பேட் அரசியலா ஏன் மாறிட்டு இருக்கு?
அங்கெல்லாம் வந்துட்டு எல்லாரையும் சந்திச்சு பேசுறாரு. ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லியிருந்தாலும் சொல்லியிருந்தாலும் எல்லாரும் சொல்லியிருந்தாலும் விஜய் தன்னோட பணிகளை செஞ்சுட்டு தானே இருக்கிறாரு.
எல்லாரையும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டுக்கே வர சொல்லிட்டு அப்ப பிரச்சனை எல்லாமே வீட்லயே சேர்த்து பாத்துக்கலாங்களா?
அவங்களுடைய கட்சியினர் வந்துட்டு அந்த வேலையை பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
எது ஆன்லைன்ல உட்காந்து எல்லாரையும் அசிங்க அசிங்கமா திட்டுறதா?
கட்சியினர் வந்து ஆன்லைன்ல எங்க பார்த்தாங்க? கட்சியினர் எங்கேயுமே ஆன்லைன்ல பார்க்கல, எல்லாருமே வந்து ஸ்பாட்டுக்கு வராங்களே.
என்ன வாரியர்ஸ், என்ன வாரியர்ஸ் இப்பயும் எதுக்கும் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
துப்புரவு தொழிலாளர்கள் வந்திருக்காங்க. துப்புரவு தொழிலாளர் பிரச்சனைகளையும் விஜய் கட்சியினர் வந்துட்டு உணவு உணவு வச்சிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்களே.
அதுதான் சொல்ல, இல்ல இல்ல நான் இப்போ இதுல ஏதாவது இல்ல இல்ல ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து சொல்றாரு, யாருன்னு தெரியல, ஐ மீன் அவர் பேர் எனக்கு தெரியல, யாருன்னு தெரியல, அவர் பேர் தெரியல, அவரும் ஒரு ஆக்டர்.
ஓகே ஓகே ஓகே. ம்
ஆஹ் எங்க தலைவரோட படம் பார்த்தா ஒரு நூறு புத்தகங்கள் படிக்கிறதுக்கு சமம்ன்றாரு. என்ன மாதிரி ஆட்கள் உள்ள இருக்காங்க? நூறு புத்தகத்தை படிச்சா அவர் படத்தை பாக்குற மாதிரி அப்படின்றாங்க. எனக்கு புரியல. அப்போ நீங்க என்ன மாதிரியான புக்ஸ் படிச்சிருக்கீங்க? அவரோட ஒரு படம் வந்து நூறு புத்தகத்துக்கு சமமா சொல்லுங்க.
அது ஒரு ரசிகனுக்கு
அப்போ நீங்க ஒரு யங்ஸ்டரை என்னவா வழி நடத்துறீங்க? என்னவா வழி நடத்துறீங்க?
அப்படி பார்த்தா எல்லா நடிகர்களுமே யங்ஸ்டர்ஸ் அப்படித்தானே வழி நடத்துறாங்க.
அவ்வளோ புத்தகங்கள் பெரியார் பற்றியும் அம்பேத்கர் பத்தியும் அப்ப எந்த புக்கும் படிக்காதீங்க.
நீங்க எல்லா நடிகர்களையுமே நீங்க அப்படித்தானே சொல்லணும்.
நீங்க போயிட்டு விஜய் சார் படம் பார்த்துட்டா நீங்க வந்து நூறு புத்தகம் படிச்சதுக்கு சமமா?
சினிமாவை சினிமாவா கடந்து போயிடணுமா? சினிமாவை சினிமாவா கடந்து போவாங்களா? இல்லைன்னா வந்துட்டு தலைவர் சொல்ற கருத்துக்களை எடுத்துக்கிடுவாங்களா?
ஏன் எதுக்காக எதுக்காக அப்போ நீங்க வந்து இவ்ளோ ஒரு படை இருக்கு, இவ்ளோ யங்ஸ்டர்ஸ் இவ்ளோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இவ்ளோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள நீங்க கரெக்டா சேனலைஸ் பண்ணுறதை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு நூறு புத்தகத்துக்கு ஒரு படம் சமம்ன்றீங்க.
இல்ல எல்லா நடிகர்களையும் நீங்க ஒரே பார்வையில தானே வைக்கணும். எல்லா நடிகர்களையும் ஒரே பார்வையில தானே வைக்கணும் நம்ம.
அப்ப என்ன மாதிரியான மக்களை அவ்வளோ யங்ஸ்டர்ஸை நீங்க எப்படி சேனலைஸ் பண்றீங்க?
ம்
லெட்டர் பேட் அரசியலா மட்டுமே கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றீங்க க்ரௌட் வருதுன்னு. ஜல்லிக்கட்டு அப்போ அவ்வளோ க்ரௌட் இருந்தது. நீங்க என்ன பேச விடல, ஆனால் திருப்பியும் நான் இதை வந்து பதிவு பண்ண விரும்புறேன்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஜல்லிக்கட்டுல அவ்வளோ க்ரௌட் இருந்தது, அழகா மாஸ்க் போட்டுட்டு வந்து உட்காந்தாரு. அப்பெல்லாம் நான் பார்த்து கை தட்டி இருக்கேன், வாவ் சூப்பர்ல செம்மையா வந்து உட்காந்துட்டு போனாரு. அனிதாவோட இதுக்கும் சைலண்டா வந்துட்டு போனாரு. அப்போ வர முடிஞ்ச அப்பயும் பீக்ல தானே இருந்தாரு, அப்பயும் பீக்ல தானங்க இருந்தாரு.
மதுரை போனார் விஜய். மதுரையில் மதுரையில் நடந்த காவலாளியுடைய கொலைக்கு வந்துட்டு போனாரு.
நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க.
அது லாக்அப் டெத்துக்கு விஜய் போனாரு.
அப்படி இருக்கும் போது அப்படி இருக்கும்போது சரி இவ்வளவு பேசுறீங்களே, ஏன் இந்த வந்து ஓட்டு இதுக்கு பத்தி ஏன் இன்னும் Voice அவுட் பண்ணாம இருக்காரு?
அவங்களோட வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்தினரை சந்தித்து அஜித்தோட வீட்டுக்கு போய் பார்த்தாரு. விஜய் அறிக்கையில் வெளியிட்டு தானே இருக்காரு.
அறிக்கையில அறிக்கையில அறிக்கையிலே எல்லாருமே எல்லாம் பண்ணி முடிச்சிடலாங்களா? ஓட்டும் அப்படியும் போட்டு சரி நான் அறிக்கையில Facebookல மட்டும் என்னோட ஓட்டு விஜய் சாருக்குன்னு போட்டுடலாமா?
சரி, தமிழ்நாட்டுல வாக்கு திருட்டுக்கு, சரி தமிழ்நாட்டில் வாக்கு திருட்டுக்கு வாக்கு திருட்டுக்கு எதிரான எத்தனை போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்க நீங்க?
நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இல்ல, அது அது மாதிரிதான் வந்து ஒரு விஜய், அதுதான் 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 விஜய் வந்து அவருடைய ஒரு அறிக்கையில வந்து கொடுக்கிறாரு.
நீங்க கேட்ட கேள்விக்கு அதை தான் நான் சொல்றேன். நீங்க வந்து அவ்வளவு பேசுறீங்க இல்லையா, என்னோட நீங்க கேட்ட கேள்விக்கு என்னோட பதில் வந்து விஜய் சாரோட அரசியல் வந்து எனக்கு ஏமாற்றம் கொடுத்தது, கொடுத்துருக்கு, அவ்வளவுதான்.
சரி, உங்களுடைய கருத்தை கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்துருக்குங்கிறீங்க. கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா மேடம். இதோட வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய பெரிய ஆளுமையா இருந்தார். அவங்க அந்த ஆளுமைக்கு பின்னால் ஒரு பெண் தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு வெற்றிடம் வந்து இருக்குது. அரசியலே வெற்றிடம் இருக்குங்கிற சொல்றதெல்லாம் நம்ம சொல்றோம், கலைஞர் ஜெயலலிதாவிற்கு அப்புறங்கிற பேச்செல்லாம் நம்ம சொன்ன விஷயம்தான். ஆனால் ஒரு பெண் இன்னும் வந்து அரசியல் அப்படி ஒரு நிலையே தமிழ்நாடு அரசியலில் வந்துட்டு இது வரைக்கும் பெற முடியலைங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா எந்த பெண்களும் அரசியல் பேசுறது இல்லை, அதிகபட்சமான பெண்கள் அரசியல் பேசுறது இல்லை. பெண்கள் அரசியல் பேசாம இருக்கிறதும் ஒரு அரசியல். அது எத்தனை பேருக்கு எத்தனை பெண்களுக்கு தெரியுதுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியக்குறி. ஏன்னா அந்த இடத்துல ஒரு பெண் ஒரு இடத்துல இருக்கானா கம்ப்ளீட்டா வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொறுப்புல தான் இருப்பா.
பவர்ஃபுல்லான
அந்த ஒரு ஆளுமை தன்மை ஆல்ரெடி பார்த்துருக்காங்க, ஓகேங்களா?
பார்த்தோம்.
இதனால நான் வந்து அவங்களோட சப்போர்ட்டர் ஏடிஎம்கே சப்போர்ட்டர்னு நீங்க சொல்லிடாதீங்க. நான் வந்து அவ்வளோ வியந்து பார்த்துருக்கேன் அவங்க ஜெயலலிதா அம்மையாரை வந்து.
இல்லை, நான் வந்து ஒரு பெண்ணாக தான் கேள்வியை கேட்டேன். நான் அவங்க தலைவராக இருக்காங்க.
ஆமா, ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் வந்து அந்த இதுல இருந்து யாரும் வெளியே வரலன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஆளுமையில இருந்து யாருமே வெளியே வரல. அந்த பயத்தினாலேயே நிறைய பெண்களை வந்து அரசியல் பேச விடாமையும் அரசியல் பழக விடாமையும் தடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பெண்கள் மேலேயும் நான் குற்றம் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையை கட்டமைச்சு வச்சிருக்கோம்.
ம்
ஒரு பெண் அரசியலுக்கு போறான்னா அவ வந்து இப்படியெல்லாம் இருந்தாதான் அவ அரசியலுக்குள்ள இருப்பா.
இருக்கும்ப்பா. ம்
அப்படியான ஒரு மோசமான ஒரு கட்டமைப்பு பெண்களை நோக்கி அரசியலை சுத்தியே ஒரு வலை விரிச்சு வச்சிருக்காங்க.
இருக்குதுங்க.
அவ எல்லாத்துக்கும் ரெடியா இருந்தா அவ அரசியல்ல இருப்பா. அவ பெரிய வாயாடியா இருந்தா அரசியல்ல இருப்பா.
ஆனா ஒரு சராசரியான பெண், ஒரு இன்டலெக்சுவல் பெண், அரசியல் நாலேஜ் இருக்கிற பெண் ஒரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் வர முடியுமானா வர முடியல.
பெண் முடியும்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லை. எத்தனை பேர் வந்து வெல்கமிங்கா இருக்காங்க, எத்தனை பேர் ரெடியா இருக்காங்க. நீங்க இப்ப கவுன்சிலர்ஸை வந்து நிக்க வைக்க வைக்கிறீங்க, அந்த கவுன்சிலர்ஸா யார் நிக்கிறாங்க?
கண்டிப்பா
அந்த இடத்துல ஒரு ஆண் நிக்க முடியலன்னா ஒரு பெண்ணை அந்த இடத்துல உங்க மனைவியோ உங்க தங்கையோ உட்கார வச்சுட்டு யார் அங்க ஆட்சி செய்யறது?
மாட்டாங்க. கவுன்சிலர் ஆஃபீஸ்லேயே கணவர் தான் உட்காடுறாங்க.
முடிவு யார் எடுக்கிறா?
கணவர் தான் கவுன்சிலர் ஆஃபீஸில் உட்காந்துருக்காரு.
இது வந்து ஆளும் கட்சியா எதிர்கட்சியா அதை பத்தி நான் பேச வரல, நான் ஒரு சக பெண்ணா பேசுறேன்.
கண்டிப்பா.
அந்த இடத்துல நீங்க அவங்கள சுதந்திரமா செயல்பட விடுறீங்களா? கிடையாது. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில எத்தனை சிஎம்ஸ் இருந்திருக்காங்க?
எத்தனை சீட் கொடுத்துருக்கு கட்சிகள் தான் இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் எத்தனை சீட் கொடுத்துருக்காங்கன்னு யோசிக்கணும்.
அவ்வளவுதான். இந்த பர்சன்டேஜ்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி அதிகமாக பெண்களை வந்துட்டு தமிழ்நாட்டில் அரசியலை வந்து நிறுத்தியிருக்காங்க, வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க,
அதே நாம் தமிழர் கட்சி தான் அதே இன்டர்வியூல ஒரு பெண் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் இன்டர்வியூ பார்த்தேன், என்னை வந்து ஃபோர்ஸ் பண்ணி நிக்க வச்சாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை, இது என்னன்னே தெரியல. ஸோ அப்படியும் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொண்டு வாங்க, அவங்களா விருப்பப்பட்டு வரும்போது அவங்கள செயல்பட விடுங்க.
விழிப்புணர்வை கொண்டு வாங்க.
ஸோ இதுவும் தப்பு அதுவும் தப்பு. இந்த இடத்துல நான் வந்து ஒரு சென்ட்ரிஸ்டா தான் பேச முடியும். அது வந்து என்னோட கட்சி சார்ந்த ஐடியாலஜியா இல்லை, நான் வந்து ஒரு சென்ட்ரிஸ்டா தான் நான் என்ன பாக்குறேன்.
நிச்சயமா
அப்படி இருக்கும் போது எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கிட்ட திணிக்கவும் கூடாது, அதே சமயத்துல அவங்கள வந்து தடுக்கவும் கூடாது.
தடுக்கவும் கூடாது. நிச்சயமா மேடம். இறுதியாக ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. ஏற்கனவே நீங்கள் தேர்தலை போட்டிக்கிட்டு இருக்கிற விஷயம்லாம் சொன்னீங்க மக்கள் நீதி மய்யத்தில். மீண்டும் தேர்தலில் நிற்கக்கூடிய ஆசை உங்களுக்கு இருக்குதா? அப்படி இருந்தாலும் நான் கட்சியிடம் கேட்டு வாங்குவேன்னு சொல்றீங்களா?
ஆசை கிடையாது, என்னோட லட்சியம் அது.
லட்சியம் தானே. அப்போ நிச்சயமா கேட்டு வாங்குவீங்க சீட்டு.
ஓகேங்களா? சோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னா முப்பத்தி ரெண்டா அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம்
எனக்கு அந்த கனவு இருக்கு.
இருக்குது.
ஏன்னா I am a person with so much of ambition.
ஏன்னா ஒரு மிகப்பெரிய கூட்டணியுமே அமைஞ்சிருக்கு இப்போ.
ஆசை வேற, ஆசைங்கிறது எனக்கு தனிப்பட்ட விஷயமா இருந்தா அது ஆசை, ஓகேவா?
ம்
அது வந்து நான் எனக்கு என்ன வேணாலும் சம்பா எடுத்துக்க முடியும். எனக்கு ஒரு துணி பிடிச்சுன்னா அது என் ஆசைக்கு நான் வாங்கி போட்டுப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எனக்கு ஒரு உணவு பிடிச்சுன்னா அந்த ஆசைக்கு நான் சாப்பிடுவேன். ஆனா இது வந்து என்னோட லட்சியம். என்னோட லட்சியம் வந்து என்னோட பொறுப்பு. அந்த பொறுப்பு ஏன்னா நான் பத்து பதினோரு வருஷமா ஒரு சமூக செயல்பாட்டை நான் செ வச்சுட்டு வரேன்.
இருந்திருக்கும்.
ஸோ ஃபுட் பேங்க்குங்கிற ஒரு என்ஜிஓ மூலியமா எவ்வளோ பல்லாயிரம் மக்களுக்கு வந்து உணவு விஷயமாவும் உணவு சார்ந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விஷயமாவும் நான் வந்து களத்துல இருந்திருக்கேன்.
கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படியாப்பட்ட விஷயத்துல எனக்கு வந்து ஒரு உணவு, வீடு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்க முடிஞ்சதே தவிர வீடு கொடுக்க முடியல. அதுக்கு வந்து எனக்கு தேவை பவர். அந்த பவர் வேணும்னா அதுக்கு நான் பாலிடிக்ஸ்ல இருக்கணும். பாலிடிக்ஸ்ல இருக்கணும்னா அதுக்கான உழைப்பை நான் போடணும். அந்த உழைப்பை நான் போட்டுட்டு இருக்கேன்.
போடணும்.
அந்த உழைப்புல எனக்கு நான் அதுக்கான இலக்கை நான் அடைஞ்சிட்டேன்னா எனக்கு அந்த சீட்டு வரப்போகுது.
கண்டிப்பாக
வரலன்னா அது எப்படி வரணுமோ வரும், அவ்வளவுதான்.
நிச்சயம் நிச்சயமா மேடம், உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி Cloud seven Voice ஓட ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூவில் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி மேம்.
மிக்க நன்றி.